Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ கைராசிக்காரி. நீ தொட்டதெல்லாம் துலங்கும், உன் மீது பட்டதெல்லாம் பொன்னாகும். அதிர்ஷ்டத்துடனே பிறந்த அன்பான குழந்தை நீ. மற்றவர்கள் பேசுவதையெல்லாம் நினைத்து கலங்கி கொண்டிருக்காதே. அவற்றையெல்லாம் நீ புறம் தள்ளிவிட்டு உன் சாயப்பா நான் கூறுகிறேன், நீ அதிர்ஷ்டம் வாய்ந்த பிள்ளை, கைராசியான என் குழந்தை. மஞ்சளும் மங்களமும் சூழ வெற்றிகரமாக வாழ பிறந்த என் குழந்தை நீ. என்னை சாயப்பா நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, நான் கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை, என்னையா கைராசிக்காரி என்று கூறுகிறீர்கள் என்று சலித்து கொள்ளாதே. நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ள மாட்டேன். உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்புடையது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ள கூட பொறுக்க கொள்ள கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நீ சந்திக்கும் இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு காலத்தில் சாதனைகளாகவும் சந்தோஷமாகவும் மாற்றத்தான் போகிறது. இப்பொழுது உன்னால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும். அதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் நானே தருவேன். இப்பொழுது நீ கொஞ்சம் கஷ்டம் படுத்தி கொண்டால் எதிர்காலத்தில் நீ நினைத்து பார்க்காத வாழ்க்கையில் நீ நிச்சயமாக வாழ்வாய். விழிகளில் பார்வை இருக்கும் போதே விளக்கை ஏற்றிக்கொள். கைகளில் வலிமை இருக்கும் போதே கடமைகளை முடித்துவிடு. கால்களில் சக்தி இருக்கும் போதே பயணத்தை தொடங்கிவிடு. உன் மனதில் தைரியம் இருக்கும் பொழுதே எல்லா சோதனைகளையும் வென்று வெளியே வந்துவிடு. எதற்காகவும் அஞ்சாதே. யாருடைய வார்த்தைகளுக்காகவும் கலங்கி போகாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா என்றும் இருக்கிறேன். இந்த உலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிப்போகும். எனவே இன்று நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு எதிர்காலத்தை தொலைத்து விடாதே. தாமதமாகிறதே, காலங்கள் கடந்து கொண்டே போகிறதே என்று நொந்து கொள்ளாதே. தரமானது எப்பொழுதும் தாமதமாகத்தான் இருக்கும். ஒன்றை மட்டும் நீ தெரிந்து கொள். நீ பலருக்கு முன் உதாரணமாக வாழும்படி செய்ய போகிறேன். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் காலமும் கூடிய விரைவில் வரும். அப்பொழுது நன்றி சாயப்பா என்று என்னை தானே தேடி வருவாய். உன் ஆனந்த கண்ணீரால் என்னை தானே தேடி வரப்போகிறாய். அதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கலங்காமல் இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.